அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா பிப்ரவரி மாத ராசி பலனை பத்தி பார்க்க போறோம். இந்த பிப்ரவரி மாசத்துல மட்டுமே நாலு கிரகங்கள் தன்மையை மாறுது. தன்மை மாறுதுன்னா பெயர்ச்சி ஆகுது, வக்ர நிவர்த்தி ஆகுது. யார் யாருன்னா சூரியன் மகரத்துல இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி புதன் மகரத்துல இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதே மாதிரி புதன் மகரத்துல கும்பத்துல இருந்து மீனத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இது எப்ப பண்ணா பதினோராம் தேதி புதன் வந்து கும்பத்துக்கும், பன்னெண்டாம் தேதி சூரியன் வந்து கும்பத்துக்கும், அதே மாதிரி இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் வக்ர நிவர்த்தியும், அதே மாதிரி புதன் இருபத்தி ஏழாம் தேதி புதன் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி பெயர்ச்சி ஆகிறனால எந்தெந்த தன்மையில நமக்கு சாதகமும் எந்தெந்த தன்மையில நமக்கு பாதகமும் நடக்குதுங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப பன்னெண்டு ராசியினருக்கும் பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதமானது உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா பதினோராம் தேதிக்கு மேல ஒரு நல்ல நேரம். கணவன் மனைவியருக்கு இடையே உள்ள வாக்குவாதம் குறையும். அது ஏன் கணவர் மனைவியருக்கு இடையே உள்ள வாக்குவாதம் குறையும்? ராசிக்கு இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இரண்டாம் அதிபதி யாரு? பதினோராம் அதிபதி யாரு? புதன். இந்த புதனாகப்பட்டவர் ஏழாம் இடத்தில் பயணிக்கும் போது கணவன் மனைவியருக்கு இடையே ஒரு பேச்சுவார்த்தை, பரஸ்பரமான பேச்சுவார்த்தை, சுமூகமான பேச்சுவார்த்தை, அமைதியான பேச்சுவார்த்தை, புரிதல் அதிகரிக்கும். ஏழுல சனி இருக்காரு தான், பாதிப்பு தான். பிரச்சனையிலையும் நம்ம அந்த பிரச்சனைக்குட்பட்ட நேரத்தை எப்படி சமாளிக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற நேரம். கணவர் மனைவி இருக்கிற ஒரு அந்யோன்யம், அந்த புரிஞ்சுக்கிறனால வர அந்யோன்யம். அதுவும் இந்த மாசம் ஆரம்பிக்கும் போதிலே, பிப்ரவரி மாசம் ஆரம்பிக்கும் போதிலே எட்டாம் இடத்தில் சுக்கிரன். எட்டாம் இடத்துல சுக்கிரன்னா என்ன? எதிர்பாலினத்திடம் நல்ல முறையான பழக்க வழக்கம், எதிர்பாலினத்தில் மீது உள்ள ஈர்ப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாலினத்தவர்கள் உங்களை தேடி வருவார்கள். திருமணம் ஆகாதவராக இருந்தா இது ஒரு நல்ல அமைப்புன்னு தான் நான் சொல்லுவேன். திருமணம் ஆகாதவர், ஜனனகால ஜாதகத்தில் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நேரத்துல எனக்கு லவ் சக்சஸ் ஆகுமான்னு கேட்டா அமையும். ஜனனகால ஜாதகத்தில் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டா இந்த நேரத்துல லவ் சூப்பரா செட் ஆகும். எதிர்பாலினத்தினர் உங்களை விரும்புவார்கள். மன்மதனை போல திகழ்வீர்கள். ஏன்? ராசிய புதன் பார்க்கிறார். ராசிய புதன் பார்க்கும்போது என்ன நடக்கும்? அந்த மன்மத தோற்றம், இளமை தோற்றம், நாற்பது வயதினராக இருந்தாலும் சற்று வயது இளமையானது போல். சிம்பிளா சொன்னோம்னா சேவ் பண்ணிருப்பீங்க இந்த நேரத்துல, வேற எதுவும் இல்லை. அதாவது அந்த மாதிரி மைண்ட் செட்டை கொண்டு வரும் உங்களுக்கு. இளமையாக இருக்கிற மாதிரியும் கவர்ச்சியா இருக்கிற மாதிரியும் காமிக்கும். இந்த ரெண்டு தன்மையை யாரு கொடுக்குறாருன்னா ராசிக்கு ஏழுல பதினோராம் தேதிக்கு அப்புறம் புதன் போறார். மாதம் ஆரம்பிக்கும் போதிலே சுக்கிரன் எட்டுல இருந்து ஆரம்பிக்கிறார்.
ஈர்க்கும் தன்மை அதிகமாக இருக்கும். சகல ஜீவராசிகளையும் ஈர்க்கும் தன்மை. மேலதிகாரிகளா இருந்தா அவங்கள நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு சற்று நேரம் தான், ஒரு குறிப்பிட்ட காலம் தான். சுக்கிரனும் புதனும் ஜன்மகால ராசியோடு தொடர்பு கொண்டிருந்தால் காலகாலமா அது இருக்கும், பிறந்ததுல இருந்து இறக்கம் வரை இருக்கும். ஆனா கோச்சாரத்துல இப்ப எட்டாம் இடத்துல உச்சம், ஏழுல புதன் வராரு. இது எனக்கு என்ன பண்ணும்? உங்களோட மேலதிகாரிகள் முன்னாடி உங்களுக்கு ஒரு பதவி, ஒரு நல்ல அபிப்பிராயம், ஒரு நல்ல பிம்பம், இதெல்லாம் கிடைக்கும். கணவர் மனைவியா இருந்தா ஒரு நல்ல அபிப்பிராயம், நண்பர்களுக்கிடையே ஒரு நல்ல அபிப்பிராயம். பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் ஏழாம் இடத்துக்கு போறார். அவங்க சொல்றதை நீங்க கேட்கிற தன்மை ஏற்படும். நண்பர்கள் சொல்றதை நீங்க கேட்கிற தன்மை ஏற்படும். மேலதிகாரி சொல்றதை நீங்க கேட்கிற தன்மை ஏற்படும். அதே மாதிரி உம் கணவர் மனைவினா கணவனா இருந்தா மனைவி சொல்றதை கேட்கிற மாதிரி இருக்கும், மனைவியா இருந்தா கணவன் சொல்றதை கேட்கிற மாதிரி இருக்கும். இது அது அது மட்டும்தான் நடக்குமா? வேற எதுவும் நான் சொல்றதை அவங்க கேட்க மாட்டாங்களா? நடக்கும். எப்ப? ஜனனகால ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்தால், ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால், ஆட்சியா இருந்தா சிம்மராசினருக்கு ஜனனகால சூரியன் ஆட்சியா இருந்தா அதுக்கு அர்த்தம் என்னன்னா அமாவாசை யோகத்துல பிறந்திருக்கீங்க, அப்ப தப்பான வழியில மைண்ட் செட் போகும். உச்சமா இருக்கும் போதுல வளர்பிறையில பிறந்திருக்கீங்க, அப்ப நீங்க சொல்றதை கேட்பாங்க. நீச்சமா இருந்தா பகை வீட்டுல இருந்தா பாதிப்பு. நீச்சமாகவோ பகை வீட்லயோ இருந்தா நீங்க அவங்க சொல்றதை கேட்டுருவீங்க, கேட்கிற மாதிரி மைண்ட் செட் போகும். உச்சமாவோ ஆட்சியாவோ நட்பு வீட்லயோ இருந்தா அவங்க சொல்றத நீங்க சொல்றத அவங்க கேட்பாங்க. சிம்பிள். நம்ம பலசாலியா இருந்தா நம்ம சொல்றத அவங்க கேட்பாங்க, அவங்க பலசாலியா இருந்தா நம்ம பலவீனமா இருந்தா அவங்க சொல்றத நம்ம கேட்கிற தன்மை. அதாவது ஒருத்தருக்கு இறங்கி போவீங்க, கட்டுப்பாட்டுக்குள்ள வருவீங்க. அந்த மாதிரி தன்மையை இந்த பிப்ரவரி மாசம் பிப்ரவரி மாசம் கொடுக்கும். விட்டு கொடுத்து போவோமே, அவங்க சொல்றதை கேட்போமே அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த பிப்ரவரி மாசம் வரும். பதவி உயர்வுக்கான நேரம் பிப்ரவரி மாசம். ஏன் பதவி உயர்வு? ராசியை சூரியன் பார்க்கிறார், அப்ப பதவி உயர்வு. மேலதிகாரிகளிடம் நல்ல உறவு, நல்ல தொடர்பு, அதாவது நட்புறவா பேசுவாங்க, உங்கள்கிட்ட இறங்கி வந்து பேசுவாங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்களா இருந்தா நல்லபடியா உங்களுக்கு உங்களோட நேம் உங்களோட லீடருக்கு தெரியும். உங்க தொகுதி எம்எல்ஏவா இருக்கட்டும், இல்ல உங்க தொகுதி மா மாவட்ட செயலாளராக இருக்க அவங்களுக்கெல்லாம் நீங்க அந்த நட்புறவு கொண்டாடுற நேரம் வருது. இது அவங்க உங்களுக்காக வர்ற நேரம், நீங்க அவங்களுக்காண்டி போற நேரம் வருது. எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசு சார்ந்த துறையினரா இருக்கும் பட்சத்தில் நல்லா இருக்கு.
பதினோராம் இடத்துல போற செவ்வாய் பூமி மூலியமா லாபத்தை தருது, வண்டி வாகனங்கள் மூலியமா லாபத்தை தருது. அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை சற்று பாதிப்புக்குள்ளாக்கும், அது மட்டும் சிக்கல். உயிர்காரகத்துவம் பாதிக்கும், பொருள்காரகத்துவம் பாதிக்காது. அதே மாதிரி விவசாயத்துல லாபத்தன்மையை கொடுக்கும். சிம்மராசினருக்கு விவசாயினருக்கு விவசாயம் பண்றவங்களுக்கு இந்த நேரம் லாபத்தை கொடுக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி போய் பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது லாபம் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி பிள்ளைகளிடம் எந்த வாக்குவாதமும் வேண்டாம். சிம்மராசினர் குழந்தைகளிடம் எந்த வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி காதலிகளிடம் வாக்குவாதம் வேண்டாம். வாக்குவாதம் பண்ணி நீங்க ஜெயிக்கிறனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. சோ அந்த வாக்குவாதம் வேண்டாம். ரொம்ப பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்காதீங்க. நாற்பது வயதை தாண்டின சிம்மராசியா இருந்தா குழந்தைகள்கிட்ட பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்காதீங்க. நீ இப்படித்தான் இருக்கணும், தோளுக்கு மேல வாழ்ந்தா தோழன், அவ்வளவுதான். சிம்மராசினரோட பிள்ளைகள் தோளுக்கு மேல வாழ்ந்துட்டாங்களா அவங்க நமக்கு தோழன். பெர்ஃபெக்ஷன் எதிர் ஃப்ரெண்டு கிட்ட நம்ம பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்போமா? அந்த மாதிரி அவங்கள்ட்ட பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்த்தோம்னா அது உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ளான விரோதத்தை உருவாக்கும். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறால் பிள்ளைகள் உங்கள் தொழிலை எடுத்து நடத்த வேண்டிய சூழ்நிலை அமையும். அதனால சிறு சிறு தொல்லைகள், பிள்ளைகளால தொழிலுக்கு தொல்லைகள் உண்டாகும். ஏன்? ஏன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் இப்ப வரணும். அவங்க எங்க இருக்காங்க? தொழில் ஸ்தானத்துல இருக்காங்க. அப்ப என்ன ஆகும்? ஏதாவது ஒரு மனச்சங்கடத்தை தொழில்ல உருவாக்குவாங்க. உங்களோட பொழுதுபோக்கு சாதனங்கள் கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருக்கும். உங்களை உங்களுக்கான நேரத்தை நீங்க ஒதுக்க மாட்டீங்க இந்த நேரத்துல. இல்லாட்டி உங்களுக்கு ஒதுக்குற நேரம், உங்களுக்காக நீங்க ஒதுக்கிக்குவீங்க பாத்தீங்களா நேரம், அந்த நேரத்துல சண்டை போட்டுக்குவீங்க, பிரச்சனை பண்ணிக்குவீங்க, வாக்குவாதத்துல ஈடுபடுவீங்க. சுமூகமான தன்மையை நீங்க தான் உருவாக்கணுமே ஒழிய அவங்க யாரும் உங்களுக்கு உருவாக்கி தர மாட்டாங்க. திருமண அமைப்பு சற்று தாமதம் தான். இந்த மாசம் கொஞ்சம் கவனம். அதே மாதிரி திருமண மாணவர்களாக இருந்தால், ஆணா இருந்தால் பெண்ணிடமும் பெண்ணா இருந்தால் ஆணிடமும் இந்த மாதம் கவனமாக இருக்கவும். எட்டுல சுக்கிரன் உச்சம், யாரோட? ராகுவோட. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் உங்கள், நீங்க தப்பானவங்க கிடையாது. சூரியன் என்னைக்குமே தப்பானவங்களா இருக்க மாட்டாங்க. ஆனா தப்பானவங்க மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி தரும். நீங்க அந்த மாதிரி தப்பு பண்றவங்க கிடையாதுங்க, ஆனா தப்பானவங்க மாதிரி சூழ்நிலையை உருவாக்கும். அதே மாதிரி எங்க பத்தாம் அதிபதி எட்டுல உச்சம், தொழிலுக்காண்டியோ வேற எதுவும் பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்துக்காண்டியோ இடம் இந்த மாதம் பெயர்ந்தே தீருவீங்க. இல்ல செகண்ட் பிசினஸ் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போற தன்மை ஏற்படும். அது வீடை காலி பண்ணிட்டு இன்னொரு வீடுக்கு போறதா இருக்கும், இல்ல தொழிலுக்காண்டி இன்னொரு இடத்துக்கு போற மாதிரி இருக்கும், இல்ல வேலைக்காக இன்னொரு இடத்துக்கு போற மாதிரி. ஐடி நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்க தான் நிச்சயம் இந்த நேரத்துல ஷிஃப்ட் ஆகிறதுக்கு உண்டான தன்மை கிடைக்கும். நான் ரொம்ப நாளா இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த நேரத்துல ஷிஃப்ட் ஆகலாமான்னு கேட்டா இந்த நேரம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தொழில் ரீதியா உங்களுக்கு வந்து ஷிஃப்டிங்க்கு சூப்பர், பிரச்சனையே இல்லை, சூப்பரா இருக்கு. ஆனால் எங்க கவனமா இருக்கணும்னு சொல்றேன், உங்களோட தனிப்பட்ட சுதந்திரமான நேரம் ஒதுக்கப்பட்ட பொழுதுபோக்கு நேரத்துல நீங்க தான் அதை பார்த்துக்கணும். தாயாருடைய உடல்நிலை நீங்க பார்த்துக்கணும். பொருள் வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் இல்லை, அருள் வாழ்க்கையில் சற்று பாதிப்பு. வீண் வாக்குவாதங்களில் இறங்க வேண்டாம். காரணம் என்ன, ரெண்டுல கேது இருக்காங்க, அதெல்லாம் நீங்க தான் பார்த்துக்கணும். சரியா? அடுத்தது இப்ப நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள், நான் சொன்னேன்ல, ஆணா இருந்தால் பெண்ணிடமும் பெண்ணா இருந்தால் ஆணிடமும். ஏன் இவங்களுக்கு நான் இதுக்கு மீன் பண்றேன்னா, உங்க நட்சத்திராதிபதி எங்க இருக்கார்? உங்க ராசிக்கு ரெண்டுல. ரெண்டுல இருந்து எந்த இடத்த பார்க்கிறார்? எட்டாம் இடம். எட்டாம் இடம்னா என்ன? ஒருத்தன் பெருமையா வாழ்றதை குறைக்கிறது, அதுதான் எட்டாம் இடம். அந்த இடத்த பாக்குது. அங்கே யார் இருக்கா? ராகு இருக்கா. தப்பே நீங்க பண்ணவளாக மாற மாற்றப்படுவீர்கள். மக நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா எட்டுல சுக்கிரன் உச்ச நிலை அடைகிறார், ராகுவோட சேர்கிறார். எதிர்பாலினத்திடம் ரொம்ப டச்சு வச்சுக்க வேண்டாங்க, ஓப்பனாவே சொல்றேங்க. அது வந்து ஒரு நெகட்டிவான நேம உருவாக்கி தரும். சுக்கிரன் ராகு சேர்க்கை எட்டுல இருந்து அந்த மக நட்சத்திரக்காரர்கள் எட்டாம் இடத்தை பாக்குறனால தொடர்பு வர்றது. அது எட்டாம் இடத்தை மட்டும்தான் பார்க்குமா? இங்க பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கும், மூணாம் நாலாம் இடத்தையும் பார்க்கும். அப்படிங்கும் போது என்ன, நாலு எட்டு பன்னெண்டு ரெண்டு வழியா உங்க பேச்சு நீங்க சாதாரணமா பேசுவீங்க, அதனால ஒரு மிகப்பெரிய பிரளயமே உருவாகும். எதிர்பார்ப்பு என்ற சாதாரணமா பேசுவீங்க, அதனால மிகப்பெரிய பிரளயமே உண்டாகும். அதை எதுவும் நடக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள், உங்களுக்கும் இதே பிரச்சனை தான். மக நட்சத்திரக்காரர்களாவது ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பாக்குறாங்க. நீங்க எங்க போறீங்க? உங்க நட்சத்திராதிபதி நீங்களே எட்டுக்கு போவீங்க. திருமணம் சார்ந்த அமைப்பு இருந்தவங்களா இருந்தா மனைவியிடம் வாக்குவாதம் வேண்டாம், எதிர்பாலினம் வாக்கு வேண்டாம். காதல் அமைப்புல இருக்கிறவங்க எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி சிம்மராசி பெற்றோர் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தா பூர நட்சத்திரக்காரர் பெற்றோர்கள்லாம் இந்த பிப்ரவரி போனின்னு வெளியில அனுப்ப வேண்டாம், தேவையே இல்லை. அந்த மாதிரி. ஏன்னா எட்டாம் இடத்துல பயணிக்கிற சுக்கிரன் உச்ச சுக்கிரன் ராகுவோட சேரும் போதுல ஒரு சில தப்பான வழிகாட்டுதல்களை தூண்டிடும், தன்னை மறந்து போக வச்சிடும். அதுதான் இங்க விஷயம். இதே ஜாப் அப்ராடு போற மாதிரி தன்மை ஏற்படுதா, அது சூப்பரா வேலை செய்யும். அதுக்கெல்லாம் நான் கேரண்டி. பூர நட்சத்திரக்காரங்க வெளிநாட்டு யோகம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் நான் கேரண்டி, அதெல்லாம் கிடைக்கும். ஜனனகால ஜாதகத்துல வெளிநாடு போற யோகம் இருந்துச்சுன்னா நிச்சயம் அது கிடைக்கும். ஆனா ஒரு குடும்ப வாழ்க்கையா வாழ்றதுல ஒரு சில சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் வர மாதிரி உள்ள தன்மை மகத்துக்கும் நிறத்துக்கும் பூரத்துக்கும் இருக்கு. அதனால ரெண்டு பேரும் பாத்துக்கணும். உத்திர நட்சத்திரக்காரர்கள், உச்ச நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்புன்னு பார்த்தா எங்கேயுமே இல்லை. எங்கே பாதிப்புமே எங்கேயுமே இல்லை. ஆனால் தாயாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய உடல்நிலை கவனம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு எட்டுல ராகு, ராகுவோட சுக்கிரன் சேர்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? உங் நீங்க உங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல செயல்படுவீங்க. ஆனா அது அவங்களோட உடல்நிலையை பாதிக்கிற தன்மையை ஏற்படுத்தலாம். அது வந்து பெரிய அளவுல கூட பாதிப்பு ஏற்படாது. காரணம் என்னன்னா நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்னுல தான் போறாரு. ஒரு சுணக்கத்தை தான் கொடுக்குமே ஒழிய மற்றபடி பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி உங்க நட்சத்திராதிபதி ஏழுக்கு பன்னெண்டாம் தேதிக்கு மேல பயணிக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? உங்க ராசியை நீங்களே பாக்குறீங்க, உங்க நட்சத்திரத்தை நீங்களே பாப்பீங்க. அப்படின்னா என்ன? சிங்கம் மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து நிப்பீங்க. அதுல எல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. உச்ச சுக்கிரன் பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் உங்க லைனே மாறும், உங்க வாழ்க்கையே மாறும் சுக்கிரன். காரணம் என்ன? சுக்கிரன் உச்ச நிலை அடைகிறார். தொழில்ல நீங்க தான் நம்பர் ஒன் கிங் அப்படிங்கிற அளவுக்கு வரும். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜோதி வேற எதுவும் ஜோதிட ஆலோசனை இருந்தா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.